அந்த காங்கிரஸ் தலைவர்கள் மரியாதைக்குரிய சோனியா காந்தியா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், ஏன் இப்பொழுதுள்ள அகில பாரத தலைவரா இருக்கட்டும், மல்லிகார்ஜுன கார்கேயா இருக்கட்டும், யாராவது ஒருவர் வந்து இந்த நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்களா? கூட்டணி மட்டும்தான் அவங்களோட நோக்கம், தலைவர்களை மதிப்பது கிடையாது. இங்க நான் இது என்னோட தொகுதிக்குள்ள வருது. இந்த தொகுதியில் நிச்சயமாக இங்கே வெற்றி பெற்ற உடனேயே இந்த வளாகம் மிக நல்ல வளாகமாக, பூச்செடிகள் உள்ள வளாகமாக, இதே மாதிரி கண்ட கண்ட நோட்டீஸை ஒட்டி மிகவும் மோசமாக பராமரிக்கக்கூடிய வளாகமாக, முன்னால் அவ்வளவு கரும்பு சக்கை, குப்பைகள், கூலங்கள் உள்ள வளாகங்களாக இது இருக்காது. அருங்காட்சியகம் எப்படி எல்லா தலைவர்களையும் ஒரே மாதிரிதான் மதிக்கணும். அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கு பயந்துட்டு கச்சத்தீவை தார வார்த்தாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் 23 கேள்வி கேட்கிறாராம். நான் எல்லா கேள்விக்கும் ஒரே கேள்விதான், எல்லா கேள்வியும் உங்ககிட்டயே நான் திருப்பி கேட்கிறேன். விபி சிங் முதற்கொண்டு மன்மோகன் சிங் வரை இருந்தீங்கல்ல, மத்தியில தானே இருந்தீங்க, அப்ப என்ன செஞ்சீங்க? அப்ப வழக்காடு மன்றம் இல்லையா? வழக்காடு மன்றத்துல இப்ப தமிழ் இருந்ததா? கல்வி மாநில பட்டியலில் இருந்ததா? நீட்டுக்கு யார் எதிர்ப்பு தெரிவித்தா? ஜல்லிக்கட்டுக்கு ஆரம்பத்துல எதிர்ப்பு தெரிவித்தது யாரு? அந்த கட்சி கூட கூட்டணி சேர்ந்துட்டு இந்த மண்டபத்தை பராமரிக்காமல் இருப்பதை இவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. ஸ்டேட் டிசாஸ்டர் நான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல தான் இருந்தேன் புதுச்சேரியில. எப்படி வெள்ளத்தை நிர்வகிக்கணும் எனக்கும் தெரியும். எல்லாம் செய்யாம போய் பாருங்க, பள்ளிக்கரணை இடத்துல வெள்ளம் வர வைக்கிற அளவுக்கு மோசமா இந்த சென்னையை வச்சுக்கிட்டு வெள்ளம் வந்த அப்புறம் வரல வரலன்னா வெள்ளத்தை ஏன் வர வச்சீங்க? வெள்ளம் எப்படி வந்தது? அங்க கோயிலம்பாக்கம் கெனால போய் பாருங்க, இங்க பக்கிங்ஹாம் கெனால போய் பாருங்க. என்ன ஆட்சி? அவலட்சணமான ஆட்சி. இன்னைக்கு டிசம்பர் வந்தா மக்களுக்கு திக்கு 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 திக்குன்னு இருக்குது. இப்படிதான் ஆட்சி நடத்துவாங்களா? நான் மறுபடியும் சொல்றேன், நாங்க ஆட்சிக்கு வந்தா, நான் இப்ப வெற்றி பெற்றா விஞ்ஞான முறையில ரெயின் பேசின் சிஸ்டம்னு இருக்கு, வெப்பமயமாதலை தடுக்கின்ற சிஸ்டம் இருக்கு. எவ்வளவு மழை வேண்டுமோ அவ்வளவு மழை. வடிகால் வாரி எங்க வடிகால் எங்கெங்க இருக்கு? குப்பைகள் எல்லாம் அடைத்து கொண்டிருக்கிறது கோயிலம்பாக்கம் கெனால்ல. அதனால இப்ப இங்க பாருங்க, பக்கிங்ஹாம் கெனால் பார்த்துட்டு தான் வரேன். போய் எல்லாம் நீங்க போய் கேமரா எடுத்து ஷூட் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்க. ஒண்ணு இதுல வேற எப்ப பார்த்தாலும் மோடி அவர்கள் கேள்வி கேட்கறது. முதல் ஸ்டாலினை தமிழக மக்கள் கேள்வி கேட்கணும். என்ன அழகுல ஆட்சி செய்து கொண்டிருக்காங்க இப்ப சுத்து வட்டாரத்துல பார்த்தா தானே தெரியுது. மிக மோசமான ஆட்சி.